எனக்கு நடந்த மாதிரி இந்த சம்பவம் யாருக்குமே நடந்துடக்கூடாது. அப்படி என்ன ஆச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. அப்படி என்னதான்டா ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மேட்சோட ஆரம்பமே ஜீப்பை எடுத்துட்டு காயின் பிடிக்கலான்னு சுத்த ஆரம்பிச்சிட்டேன். காயின் பிடிச்சிட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா வண்டியை ஃபுல்லா டேமேஜ் பண்ணி விட அப்புறம் இந்த ப்ளூ கலர் வண்டியை தேடி கண்டுபிடிச்சி இந்த வண்டியை எடுத்துட்டு காயின் பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த வண்டியை வச்சு கொஞ்சம் கொஞ்சமா காயின் பிடிச்சிட்டு இருந்தா எனக்கு ஒரு ஜீப்பு கிடைச்சது. சரி இந்த ஜீப்பை வச்சு நம்ம எதனாவது பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜீப்பை எடுத்துட்டு இந்த ஜீப்பை வச்சு காயின் பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். காயின்லாம் பிடிச்சி முடிச்சுட்டு என் டீம்மேட்டோட டோக்கன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு வந்துருவேன். என் குருநாதன் வந்து அட்டாக்கிங் பிளேயர்ஸ் எல்லாம் காயினை கலெக்ட் பண்ணிட்டு வந்து மொத்தமா கொடுத்தான். மொத்தமா கொடுத்த காயின் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா 44,000 காயின். இந்த 44,000 காயினை வச்சு பாக்ஸ்ல சுத்தி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாக்ஸ்ல வந்து சுத்த ஆரம்பிச்சிட்டேன். 44,000 காயின் என்னதான் வச்சிருந்தாலும் 4 சூப்பர் மெடிக்கிட்டுக்கு மேல இந்த கேம்ல எடுக்க முடியாது. இது இந்த கேமோட ரூல்ஸ். அதனால என்ன பண்ணிட்டேன்னா நம்ம போய் ஒவ்வொரு வீடா லூட்டு பொறுக்க முடியாது, இந்த பாக்ஸ்லயே மொத்த லூட்டையும் பொறுக்க ஆரம்பிச்சிரும் அப்படின்னு இருக்க காயினை பூரா ஸ்பின் பண்ணி லூட்டு பொறுக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த பாக்ஸ்ல ஓரளவுக்கு லூட்டெல்லாம் பொறுக்கி முடிச்சுட்டு சரி அடுத்த பாக்ஸ் போவோம் அப்படின்னு இந்த பாக்ஸுக்கு வந்துருவேன். இந்த பாக்ஸ் வந்தோடனே எனக்கு பெரிய சாக்கு. என்ன சாக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பாக்ஸ்ல பாருங்க சூப்பர் மெடி கொட்டி குவிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னதான் இவ்வளவு சூப்பர் மெடிக்கிட்டு இருந்தாலும் 4 சூப்பர் மெடிக்கிட்டுக்கு மேல மேட்ச்ல எடுக்க முடியாது. அதனாலேயே இந்த சூப்பர் மெடிக்கிட் எல்லாம் வேஸ்டா தான் போக போகுது. சரின்னு வண்டி எடுத்துட்டு நானும் ஜோன் என்ட்ரி போட்டு ஜாலியா சுத்திக்கிட்டு இருந்தா என் டீம்மேட் 3 பேருமே செத்து போயிட்டாங்க. இப்போ நான் தான் ரிவே பண்ணி ஆகணும். மூவிங் ஜோன் வேற. 44,000 கைன் பிடிச்சிருக்கோம், இதுக்காண்டி நான் நம்ம ரிவே பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்டிங் பாக்ஸை தேடி போக ஆரம்பிச்சிட்டேன். நானும் இருக்க சூப்பர் மெடியை பூரா சுத்திக்கிட்டு இருந்தா சூப்பர் மெடி தீர்ந்து போயிடும். அதனால நார்மல் மெடி போட ஆரம்பிச்சிட்டேன். நானே நார்மல் மெடி ஒரு 2 நார்மல் மெடியை போட்டு அதுக்கப்புறம் சூப்பர் மெடி சுத்துவோம் அப்படின்னு சுத்த ஆரம்பிச்சிட்டேன். ஆல்ரெடி நான் பாத்தீங்கன்னா 2 சூப்பர் மெடி சுத்திட்டேன். இது ரெண்டாவது சூப்பர் மெடி. இந்த சூப்பர் மெடியை சுத்திட்டு மூணாவது சூப்பர் மெடியை சுத்திட்டு இறங்குவோம்னு பார்த்தா நம்ம கிட்ட இன்னும் ஒரு சூப்பர் மெடி தான் இருந்தது. அதனால இந்த பொட்டியை போட்டு விட்டு நானே என் டீம்மேட்டை ரிவே பண்ணி விட்டு சரின்னு இந்த ஒரு சூப்பர் மெடியை சுத்திட்டு அந்த பொட்டியில இருந்து 3 சூப்பர் மெடி எடுத்துக்கலாம்னு பிளான் போட்டேன். இப்போதைக்கு எல்லாமே நான் பிளான் போட்ட மாதிரி தான் நடந்தது. இந்த இடத்துல எடுத்து ஒரு சூப்பர் மெடியை சுத்திட்டேன். இப்போ என்கிட்ட ரெண்டே ரெண்டு சூப்பர் மெடி தான் இருக்கு. அதுல ஒன்று வண்டியில ஏறினோடனே போட்டுருவேன். இன்னொன்னு பாத்தீங்கன்னா லைஃப் ரொம்ப குறையுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே சுத்திடுவேன். என்கிட்ட இப்போ சூப்பர் மெடியே இல்ல. வெறும் நார்மல் மெடிக்கிட்ட மட்டும் வச்சு ஜோன் போக முடியுமான்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் வாய்ப்பு குறையும் தான். ஏன்னா லைஃப் வேற லெவல்ல அடிச்சுக்கிட்டு இருக்கு. நானும் முடிஞ்ச அளவு போராடி பார்த்தேன். ஆனா என்ன ஒண்ணுமே வேலை செய்யல. இந்த இடத்துல என் சோலி முடிஞ்சுது. போய் என்கிட்ட எவ்வளவு காயின் இருக்கு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க. இப்போதைக்கு போயிட்டு வரேன். பாய்.